கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுரகுடி கோதினாச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுமை நந்த நந்தன சுந்தர யோகாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி வந்து வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான பதிவு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது பூனேயில் இருக்கக்கூடிய சரஸ்வதி என்னுடைய தோழி வந்து அதாவது ஐயப்ப சேவா சங்கத்துக்கு அன்னதானத்துக்கு, அதாவது அரிசிக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க பூனேலேருந்து. ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தினமும் அன்னதானம் நடக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில். அதுக்கு ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்ரீரங்கம் அன்னதானத்துக்கு பண்ணவங்களாம் நிச்சயமாக நாளைக்கு பேர் படிச்சிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரையும் படிச்சிடறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு வேல்வார் சாஸ்திரத்தில். பெண்கள் இந்த விஷயம்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. நான் உண்மையாக சொல்கிறேன். பெண்கள் ஏன் சார் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்கிற விஷயத்தையும் சொல்கிறேன், செய்யக்கூடாத விஷயத்தையும் சொல்கிறேன். நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னு எண்ணங்கள் கிடையாது. பெண்கள் முதல்ல இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. என்ன விஷயம் சார்? நிச்சயமாக சொல்லுங்கள் சார், கைலை சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நான் சொல்கிறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து செய்யக்கூடாத விஷயங்களை தங்கத்தை வந்து எப்பயுமே நான் சொல்கிறேன். அதாவது முதல் விஷயம், காலில் வந்து மெட்டியாக போட்டிருக்கிறது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். ஏன்னா அந்த இடத்துல குழந்தைக்கு உண்டான நரம்பை வந்து ட்விஸ்ட் பண்ணுறது ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம போடுறோம். அது வெள்ளியில் தான் போடணும். அப்போ பெண்கள் வந்து நீங்கள் மெட்டி போடுறீங்க. இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக நான் பார்த்த இடத்துல அந்த பெண் வந்து தங்கத்தில் வந்து மெட்டி போட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த பதிவே உங்களுக்காக. அப்போ பெண்கள் வந்து தங்கத்தில் நிச்சயமாக மெட்டி அணியக்கூடாது. அதை அணிஞ்சிருந்தீங்கன்னா தவறு. எனக்கு அடுத்த தங் பெண்களே நீங்கள் ஒரு பெரிய தங்கம், அந்த தங்கத்தை கொண்டு போய் உங்கள் காலடியில் போடுறதா? அப்போ வெள்ளியை போட்டுக்குங்க. மெட்டி வந்து வெளியில் போடுறது சிறப்பான விஷயம். உங்கள் ஏன் மெட்டி போடுறாங்க? ஆணுக்கு போடுறாங்க, ஆண் கழட்டிடுறாங்க, ஆனால் பெண் போட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா உங்கள் கர்ப்பப்பைக்கு உண்டான இடத்துல விஷயத்துக்கு தான் அந்த விரல்களில் மெட்டி போடுற அனுபவிக்கிறது. அப்போ கர்ப்பப்பையை நல்லா திடமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் அந்த மெட்டிங்கிற உணர்வே. அப்போ இதுதான் உண்மை. அந்த இடத்துல இறுக்கமாக போடணும், அது வெள்ளியில் போடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா தங்கம் வந்து உங்களுடைய சூட்டை தணிக்கும் தான். ஆனால் அந்த இடத்துல சூட்டு கிடையாது வெள்ளிக்கு. இது உண்மையான விஷயம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து ஏன் தங்கம் போடாமல் ஏன் வெள்ளி போட்டாங்க, ஏன் சயின்ஸாக பார்த்தாங்க, ஏன் கண்ணாடி வளையல் போடுறாங்க? ரெண்டாவது விஷயம், பெண்கள் அதாவது பிளாஸ்டிக் வளையல் அணியக்கூடாது.
இன்றைக்கி காலப்போக்கில் எல்லாருமே பிளாஸ்டிக்கில் மோகத்தில் போயிட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்ங்கிறது வேண்டாம், அது நீங்கள் அணியாதீங்க தயவுசெய்து. ஏன்னா இன்றைக்கி தங்க வளையல் வச்சுருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு பிளாஸ்டிக்கில் வச்சு தான் வளையல் போடுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். அது போடுறதும் போடாதும் உங்கள் விருப்பம். ஆனால் பிளாஸ்டிக் அறவே வேண்டாம், உண்மையே சொல்கிறேன். மூணாவது விஷயம், பெண்கள் வந்து என்ன பண்ணுறீங்க இன்றைக்கி அப்படின்னா, பொட்டுக்கு பதிலாக ஸ்டிக்கர் பொட்டு ஒட்டிக்கிறீங்க எல்லா இடத்துலையுமே. அப்போ நெற்றியில் இந்த ரெண்டு புருவத்துக்கு இடைப்பட்ட இடத்துல, ஏன்னா அங்கே உங்களுக்கு நெற்றிக்கண் அந்த சூட்டை தணிக்க தான் குங்குமம் வைக்கிறோம். இன்றைக்கி காலப்போக்கில் யாருமே பொட்டும் வைக்கிறது இல்லை, இதுதான் விஷயம். அப்போ பிளாஸ்டிக் பொட்டு வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் குங்குமத்தை வைங்க. குங்குமம் வந்து சுத்தமான குங்குமத்தை வைங்க. தாழம்பூ, மஞ்சள், அதாவது சாம்பல் கலந்த நிச்சயமாக குங்குமத்தை வைங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் செய்யக்கூடிய மூணாவது விஷயம், நிச்சயமாக இந்த விஷயத்தை மட்டும் நிச்சயமாக செய்யாதீங்க. நாலாவது விஷயம், பெண்கள் வந்து நிச்சயமாக தலையில் வாடின பூக்களை தலையில் வைக்காதீங்க. நிச்சயமாக ஒரு பூ வாடிடுச்சு தலையில் வைக்காதீங்க. தலையில் அந்த வாடின பூ வச்சிங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே வாட்டமும் இல்லாமல் தான் இருப்போம். அப்போ பெண்கள் வாடிடுச்சா பூவை விட்டுருங்க, புது பூவாக வாங்கி வச்சிங்க. ஆனால் வாடின பூ, கசங்கின பூவை திருப்பி எடுத்து தலையில் வைக்கக்கூடாது. இது அது உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். பெண்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பெண்களை வந்து போற்றக்கூடிய நம்ம பெண்களை தூற்றக்கூடாது, பெண்களை போற்றுவோம். நாலாவது விஷயம் என்னென்னா, வாடின பூவை தலையில் வைக்காதீங்க. அஞ்சாவது விஷயம், என்னுடைய தோழி இப்போ நான் பார்த்த இடத்துல ட்ரிவன்ட்ரம் போயிருந்தேன் அப்பாயின்மெண்ட்டுக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா தங்க கொலுசு ரெண்டு கால்லையும் போட்டிருந்தாங்க. ஐந்தாவது விஷயம், தங்கத்தில் கொலுசு அணிக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக அணியக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னா, பெண்கள் வந்து ரொம்ப நாள் வாழணும். ஏன்னா நம்ம நாடு வந்து பாரத நாடு, பாரத மாதா, பெண்ணை போற்றக்கூடிய நாடு. அதுலேயும் தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு சக்தி பீடங்கள்ல அதிகமான காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திருவிழாக்காவல் அகிலாண்டேஸ்வரி, அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அப்படின்னு எண்ணற்ற கோவில்களை, பெண்கள் கோவில்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். திருவொற்றியூர் வடிவுடையம்மன், கொடியுடையம்மன், இடையுடையம்மன், திருமீஞ்சூர் லலிதாம்பிகேஸ்வரி இப்படின்னு பெண்களாகவே நம்ம போற்றக்கூடிய இந்த பாரத நாட்டில், இந்த நம்ம தமிழ்நாட்டில் பெண்கள் ஏன் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க? இன்றைக்கி மாடர்ன் கலாச்சாரம்னு சொல்லிட்டு நான் எல்லாரும் தலைவிரி கோலத்தில் இருக்கீங்க, நான் தவறே சொல்லலை, நீங்கள் ஸ்டைலுக்கு இருந்துங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னா உங்கள் காலில் மட்டும் நான் சொல்கிறேன், தங்கத்தில் கொலுசு போட்டிருக்கீங்களா, அந்த கொலுசை மாற்றி வெள்ளியில் கொலுசு போட்டு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சரி, ஐந்து விஷயம் சொல்லிட்டேன். ஆறாவது விஷயம் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா உங்கள் அதாவது லெஃப்ட் ஹேண்டில் கட்டுறீங்களா வாட்சை, நிச்சயமாக கட்டாதீங்க. வாட்ச் கட்டுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க. நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னு சும்மா இருக்கேன்னு இல்லாமல் டெய்லியும் வாட்ச் கட்ட பழகுங்க. அந்த லெஃப்டில் மட்டும் கட்டாதீங்க, ரைட்டில் கட்டி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். லெஃப்டில் கட்டலாம் வாட்ச் என்ன சார், ரைட்டில் கட்டினா என்ன சார் கையில் சார் வாட்ச்சு, நீங்கள் பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ரைட்டில் கட்டி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில். நான் முழுக்க முழுக்க பெண்களை வந்து நான் தவறாக சொல்லணுங்கிற எண்ணத்தை சொல்லலை, புரிஞ்சுக்கிட்டா சரி, புரியல அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஏழாவது விஷயம், நம்ம இன்றைக்கி கா எல்லா பெண்களுமே காதில் கூடி நம்ம வந்து விதவிதமாக போட்டுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் யாருமே அது போடணும்னு ஆசைப்படுறதில்ல. எது சார்? இந்த பிளாஸ்டிக்கில், இந்த கவரிங்கில் இது மாதிரிலாம் போட்டுட்டு நம்ம அலையிறோம். அப்போ ஏழாவது விஷயம், கவரிங் போட்டுட்டு நீங்கள் அலையிறீங்க அப்படின்னா அது ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். அப்போ தங்கத்து சைடே நம்ம போக முடியாது. தங்கம் பெருசாக வைரம் பெருசா அப்படிங்கிறது அடுத்தது ஏழாவது விஷயம். ஒவ்வொரு பெண்களும் அணியாதீங்க. நான் சொல்கிறேன் பார்ப்போம். மஞ்சள் கயிறு போட்டு தாலி இருந்தாலும் பரவாயில்லையே ஒழிய, ஆனால் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய கவரிங்கில் போட்டுட்டு அந்த ஆட்டம் வேண்டாம், அது வந்து ஏமாத்துறது. அப்போ ஒத்தது ஒத்தது இருக்கும். கவரிங் நிறையா வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா கவரிங்கே வாங்க வைக்குமே ஒழிய நகை போய் பேங்க்கில் இருக்கும். அவ்வளோதான் ஞாபகம் வச்சுங்க. அதனால் ஏழாவது விஷயம், கவரிங் நமக்கு வேண்டவே வேண்டாம். மஞ்சள் கயிறு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, மங்க மாங்கல்யமாக மங்களகரமாக இருக்கட்டும். ஆனால் இந்த மங்கள க கரத்துக்காக நம்ம வெளியில் காமிச்சிக்கிறதுக்காக கவரிங் நகைகளை அணியாதீங்க. நான் சொல்லக்கூடிய எட்டாவது விஷயம், எப்பயுமே நான் சொல்கிறேன், இந்த காதில் போடக்கூடிய தோடு, சாதாரண தோடை பிளாஸ்டிக் தோடெல்லாம் அணியாதீங்க. பிளாஸ்டிக் தோடு ஃபே ஃபேமஸாக இருக்குது, பார்க்க ரொம்ப பந்தாவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நிச்சயமாக நீங்கள் ரெஃபர் பண்ணாதீங்க. நான் முழுக்க முழுக்க உண்மையாக சொல்கிறேன், தங்கத்தில் தோடு போடுங்க சார். ஒன்பதாவது விஷயம் கையிலே சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க? நிச்சயமாக சொல்கிறேன், ஒவ்வொரு பெண்களும் மூக்கு குத்திக்கிங்க. அற்புதமான விஷயம். மூக்கு குத்துனா என்ன நடக்குங்கிறது அறிவியலில் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விடயம். அது வைர மூக்குத்தி குத்துங்க. வைர மூக்குத்தி குத்தி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி யாருமே சின்ன பிள்ளைங்க யாரும் மூக்கு குத்திக்கிறது இல்லை. இன்றைக்கி காலப்போக்கில் எல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் வைர மூக்குத்தி குத்துங்க, உங்கள் பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான் சிம்பிளான விஷயம். ஒன்பதாவது விஷயம் என்ன சார் கையில சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், எப்பயுமே நான் சொல்கிறேன், தலைவிரி கோலத்தோடு அலையாதீங்க. தலையை வந்து அதை பின் போட்டுங்க, இல்லைன்னா இந்த கிளிப்பாவது போட்டுங்க. அப்போ தலைவிரியோடு அலையிறோம் அப்படின்னா அது தவறான விஷயத்தை ஏற்படுத்தும். தலை விரிச்சிட்டு இருக்கிறதோட முடியை தூக்கி முன்னாடி போட்டுக்கிறது அது மிகப்பெரிய தவறான விஷயம். பண்பு இல்லை. நம்மளுடைய பாரத நாட்டில் வளையிறோம், நம்ம வந்து ஐரோப்பா நாட்டில் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். நம்ம கலாச்சாரத்தை கடைப்பிடிப்போம். உண்மையாக வாழ்க்கையில் நல்ல விஷயம் பண்ணும் பொழுது நல்லது நிச்சயமாக நடக்கும். அப்போ தலை விரிச்சிட்டு போகிறது, அழகுக்காக போய் பின்னாடி முடி வெட்டிக்கிறது, பெண்களே மிகப்பெரிய அழகு, பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்துக்கு என்னக்கு தேவை இந்த அலங்காரங்கள்? எந்த அலங்காரம்? அந்த முடியை தூக்கி முன்னாடி போட்டுக்கிறது. என் பொண்ணே தான் சொல்கிறேன், நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயமாக செய்யாமல் இருப்பது சிறப்பான விஷயம். பத்தாவது விஷயம் என்ன சார் சொல்கிறீங்க? எப்பயுமே நான் சொல்கிறேன், பெண்கள் உங்களை அப்படி மூடி வச்சுக்கிறது தான் அழகே ஒழிய, அறகுறையாக நம்ம ஆடைகள் அணிஞ்சிட்டு இன்றைக்கி நவநாகரிகம்னு சொல்லிட்டு கையை தெரிகிற மாதிரி, இந்த காலை கிழிச்சுட்டு ஆடைகிற மாதிரி ஆடைகள்லாம் அணியாமல் நம்ம என்றைக்குமே நம்ம நாட்டு நம்ம நாட்டு நம்ம பாரம்பரிய உடைகளை அணிங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயம் பெண்களுக்கு பொக்கிஷமான விஷயம். இன்னைக்கு மாடர்ன் கலாச்சாரத்தில் சுதந்திரம் இருக்குதான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனாலும் நம்ம கலாச்சாரத்தை என்றைக்கும் விட்டு கொடுத்துக்க கூடாது. நான் சொல்கிறது அதுதான் உண்மை நிதர்சனம். ஏன் நம்ம முன்னோர்களுக்கு தெரியாத விஷயமா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்? ஏன் காலில் மெட்டி போட்டாங்க, ஏன் காலில் கொலுசு போட்டாங்க, ஏன் வந்து மூக்கு குத்துறாங்க, ஏன் தவிடு போட்டாங்க, ஏன் கண்ணாடி வளையல் கையில் போட்டாங்க, ஏன் மஞ்சள் கயிறு கட்டினாங்க, அதில் ஏன் தாலி தங்கத்தில் வச்சாங்க? எல்லாம் ஒன்று சயின்ஸு. உங்கள் பெண்களுக்குரிய விஷயம். நிச்சயமாக நல்லது மட்டும் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என்றைக்குமே பிற பெண்களை பற்றி பிறர்கிட்ட குறை சொல்லாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். உங்களுக்கு ட்ராயிங் போடணும் அப்படின்னு நிச்சயம் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ராயிங் பக்காவாக போட்டு ரெஃபர் பண்ணுறேன். உங்கள் வீடு கட்டுறீங்க, அண்ணனுக்கு கட்டுறீங்க, தம்பி கட்டுறீங்கன்னா நிச்சயமாக சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நீங்கள் ட்ராயிங் போடணும் அப்படின்னா நம்பர் வந்து seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி உங்கள் பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.